தனியா வரச் சொன்னாரு. என்ன பார்த்ததும் வேர்த்து கொட்டிருச்சு. வைரமுத்துவின் லீலைகளை அவிழ்த்துவிட்ட suchitra, பாடலாசிரியர் வைரமுத்து தன்னை வீட்டுக்கு தனியாக அழைத்ததாகவும் அதன் பின் நடந்த சம்பவம் பற்றியும் பாடகி suchitra பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் தன்னுடைய தனித்துவமான குரலால் பல சூப்பர் ஹிட் பாடல்களை பாடியவர்தான் suchitra. விஜய், அஜித் போன்ற டாப் ஹீரோக்களின் படங்களுக்கு பாடல்கள் பாடி உச்சத்தில் இருந்த suchitra கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு Suchi Leaks என்கிற விவகாரத்தில் சிக்கி சின்னாபின்னமானார். பிரபலங்களின் அந்தரங்க புகைப்படங்களை Suchi Leaks என்கிற பெயரில் அவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டு பரபரப்பை கிளப்பினார். அதன்பின் அவருக்கு பட வாய்ப்புகளும் குறைந்ததால் ஆள் அட்ரஸே தெரியாமல் காணாமல் போனார் சூசி. சில ஆண்டுகள் கப்ஷிப்னு இருந்த suchitra கடந்த சில மாதங்களாக யூடியூப்பில் தொடர்ந்து பேட்டிகளை கொடுத்து வருகிறார். அதில் தமிழ் சினிமாவில் நடக்கும் பாலியல் சீண்டல்கள் பற்றியும் பிரபலங்களின் போதை பார்ட்டிகள் பற்றியும் ஓப்பனாக பேசி பரபரப்பை கிளப்பி வருகிறார் சூசி. அந்த வகையில் தற்போது கவிஞர் வைரமுத்துவின் லீலைகளை பேட்டி ஒன்றில் கட்டவிழ்த்து விட்டுள்ளார் suchitra. அந்த பேட்டி இணையத்தில் வைரலாகிறது. அதில் அவர், வைரமுத்து எல்லா பாடகிகளுக்கும் ஃபோன் பண்ணி தப்பு தப்பாதான் பேசுவாரு. அவர் சொல்லும் டைலாக்கையும் நான் சொல்கிறேன். என்னிடமே, அம்மா உங்க வாய்ஸ்ல ஒரு காமம் இருக்கும்மா, உங்க வாய்ஸ் கேட்டு நான் பைத்தியமாகிட்டேம்மா, உங்க வாய்ஸ் மேல ஒரு காதல் ஏற்படுதுமா அப்படின்னு சொல்லுவார். இதுதான் அவருடைய டைலாக். இந்த மாதிரி ஃபோன் கால் வராத பாடகிகளே இருக்க முடியாது. ஜே ஜே படத்தில் இடம்பெற்ற மே மாசம் தொன்னூற்றி எட்டில் பாடலை நான் தான் பாடியிருந்தேன். அப்போ ஃபோன் போட்டு உங்க வாய்ஸ்ல காதல் இருக்குன்னு சொல்றாரு. கேவலமான பாட்டு அது. அந்த பாட்டை கேட்டா எவனுக்கு காதல் வரும்? டிவ்ல பார்த்தா ரீமாசன் மேல வேணா காதல் வரலாம். அந்த பாடல நான் ஒரு படபடப்போட தான் பாடினேன். ரொம்ப ஹை பிட்ச் பாட்டு வேற, பயந்து பயந்து பாடினேன். எக்ஸ்பிரஷனே இல்லாம இருக்கும் அந்த பாடல். அது மட்டுமின்றி வீட்டுக்கு வாம்மா, உனக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்னு சொன்னாரு. நான் தனியாக செல்லாமல் என்னுடைய பாட்டியையும் உடன் அழைத்து சென்றிருந்தேன். நான் பாட்டியுடன் வருவதை பார்த்து ஷாக்கான வைரமுத்து, நீங்க தனியா வருவீங்கன்னு நினைச்சேன்னு சொன்னாரு. நான் எங்க போனாலும் என் பாட்டியோடு தான் செல்வேன் என சொன்னேன். அவரிடம் என்னுடைய பாட்டி தான் நிறைய பேசினாங்க. நீங்க எல்லாம் தான் இந்த மாதிரி இளம் பாடகிகளை வளர்த்துவிட வேண்டும். நீங்க பொறுப்பா இருங்க, இந்த பொண்ணுக்கு நீங்க அப்பா மாதிரின்னு அவரிடம் அழுத்தம் திருத்தமாக பேசினார் என் பாட்டி. அவர் பேசியதை கேட்டதும் வைரமுத்துக்கு வேர்த்து ஊத்திடுச்சு. பின்னர் ஏதோ பரிசு கொடுக்கணும்னு சொன்னீங்களாமேன்னு என் பாட்டி கேட்டாங்க. அந்த ஆள் பரிசுக்கு ரெடியே இல்ல, தொடறதுக்காக தான் என்ன கூப்பிட்டாரு.
என் பாட்டி பரிசுன்னு கேட்டதும் பதறிவிட்டார். அதன் பின்னர் ஏதாச்சும் கொடுக்கணுமேனு வீட்டுக்குள் சென்று ரெண்டு ஷாம்பூ பாட்டிலை எடுத்து கொடுத்தாரு. இதுதான் வைரமுத்துவின் கேரக்டர். அதுக்கப்புறமும் எனக்கு கால் வரும். வைரமுத்து சார் கம்போசிங்கிற்காக உங்களை பண்ண வீட்டுக்கு கூப்பிடுகிறார் என்று சொல்வார்கள். அப்படியான சொன்னதும் லைன்ல இருங்க, நாங்க வைரமுத்து சாருக்கு கனெக்ட் பண்றோம்னு சொல்லுவாங்க. நான் உடனே போனை வச்சிருவேன். திரும்ப திரும்ப அழைப்பார்கள். அப்பொழுதும் இவ்வாறு செய்வேன். அவங்களே டயர்டாயிருவாங்க. இப்படி அவங்கள பைத்தியமாக்கணும். அவர்களிடம் இருந்து தப்பிக்க வேற வழியே இல்ல. வயது வித்தியாசமெல்லாம் பார்க்க மாட்டார்களா என்று தொகுப்பாளர் கேட்க, ஐயோ அவங்கெல்லாம் காஜி பிடித்தவர்கள். கே பாலச்சந்தரே சாகுற வரைக்கும் அப்படி இருந்தார். அவங்கெல்லாம் அப்படிதான் இருப்பார்கள். அந்த மாதிரி இருப்பவர்கள் எல்லாம் சாகுற வரைக்கும் அப்படிதான் இருப்பார்கள் என்று சுசித்ரா பேசியிருக்கிறார். வைரமுத்துவை தாக்கி சுசித்ரா பேசியிருக்கும் இந்த வீடியோ இணையத்தில படு வைரலாகி வருகிறது.